தரிசனம் ஆலய தரிசனம். தரிசனம் ஆலய தரிசனம்.
இன்றைய தினம் இருபத்தி ஏழு எட்டு இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வில்லிவாக்கத்தில் அமை அமைந்திருக்கும் ஸ்ரீ செண்பக விநாயகர் கோவிலின் முப்பத்தி நான்காம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை முன்னிட்டு ஹோமங்கள் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக இன்று அன்னதானம் வழங்கப்படுகிறது.
In the evening,
இன்று மாலை
பரதநாட்டியம், பாட்டு,
பரதநாட்டியம் மற்றும் பக்தி பாடல்கள் நிகழ்ச்சியில் நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். நீங்க எல்லாரும் வந்து எங்களை விழாவை சிறப்பித்து கொடுக்க வேண்டும்.
நாளை
நாளை இருபத்தெட்டாம் தேதி சுவாமி ஊர்வலம் நடைபெற இருக்கின்றது. நாளை மாலை ஆறு மணிக்கு புறப்பாடு இருக்கிறது. அனைவரும் வருக, வந்து ஆதரவு தருக.
சார், உங்களுக்கு எத்தனை பேருக்கு அன்னதானம் வழங்கியிருக்கீங்க?
இன்றைக்கு ரெண்டாயிரம் பேருக்கு போட்டிருக்கோம்.
ரெண்டாயிரம் பேருக்கு.
ரெண்டாயிரம் பேர்.
ஆமா, இன்றைக்கு சாயங்காலம் வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு அன்னதானம், நாளை காலம்பரம் ரெண்டாயிரம் பேருக்கு, நாளை சாயங்காலம் ஆயிரம் பேருக்கு.
இப்போ இதுக்கப்புறம் ப்ரோக்ராம்ல என்ன வேற இது சிறப்பு தோழர்.
ஆமா,
மண்டல குழு தலைவர் எட்டாவது
சிறப்பு விருந்தினர் யாராச்சும் கலந்துருக்காங்களா?
என்ன சார் சிறப்பு விருந்தினர் இந்த மா தொண்ணூத்தி நாலாம் வட்டம் தொண்ணூத்தி
சிறப்பு விருந்தினர் யாராச்சும் கலந்துருக்காங்களா?
கவுன்சிலரு சேர்மன், கவுன்சிலர்
அஞ்சாம் வட்டம் கவுன்சிலர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் ஜவஹர் பாபு, we Kubendran, Ramamurthy, அப்பா திரு அப்பாஸ் அவர்கள் இந்த விழாவினை சிறப்பித்துக் கொடுத்தார்கள்.
சேர்மேனு ஜவஹர் பாபு, வீட்டு Kubendran, அப்பாஸ், டாக்டர் இளங்கோ,
பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு உங்களுடைய ஆலய சார்பா
முப்பத்தி நாலு வருஷம் நடந்திருக்கு.
சொல்லிட்டேனே.
என்ன சொல்ல வரீங்க?
ஆ
நேயர்களுக்கு என்ன சொல்ல வரீங்க ஆலய சார்பா?
ஆ இது மாதிரி இன்னும் நிறைய பண்ணணும்னு எங்களுக்கு ஆசை இருக்கு. பட் இந்த வருஷம் வந்து மெட்ரோ நடக்கிறதுனால எங்க நாங்க கொஞ்சம் கம்மியா பண்ணியிருக்கோம். இல்லாட்டா பிரம்மாண்டமாக தான் இருக்கும். எப்படின்னா கல்யாண மண்டபத்துல வச்சு நாங்க சாப்பாடுலாம் அரேஞ்ச் பண்ணுவோம். இந்த கோவிட்டுக்கு அப்புறம் எங்களால கொஞ்சம் க கஷ்டப்பட்டு இதை நடத்திக்கிட்டு இருக்கோம். வருங்காலங்கள்ல இன்னும் சிறப்பாக பண்ணுவோம்.
பேரு பொறுப்பு மட்டும் சொல்லுங்க.
ஆ நான் வந்து சந்திரசேகர் தலைவர், திரு we
தலைவர்.
Kubendran
ராஜா செயலாளர் மற்றும் சி டி சுரேஷ்குமார் பொருளாளர்,
செயலாளர், பொருளாளர், கௌரவ.
கௌரவ தலைவர் குமரகுரு, ஆலோசனை செல்வராஜ்,
கௌரவ தலைவர் குமரகுரு மற்றும் செல்வராஜ் துணை செயலாளர் மிஸ்டர் பாஸ்கர், மாணிக்சந்த் சேட்டு.
துணை செயலாளர்.
இவர் வந்து இந்த ஏரியாவின் பிரபலமான புள்ளி. இவர் நமது ஆலயத்திற்கு நிறைய அன்னதானம் வழங்குவார். இவரோட நண்பர்கள் ஒரு பத்து பேர் இருக்காங்க. அனைவரும் சிறப்பித்து கொடுப்பாங்க எப்பவுமே வருஷம் வருஷம்.
தரிசனம் ஆலய தரிசனம்.